Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 36 சைஸ் ப்ளவுஸோட லைனிங் தான் பார்க்க போகிறோம். எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கீழே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உயரம் வந்து 14 ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக. கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு. ஷோல்டர் வந்து 2.5 ப்ளஸ் 3/4 இன்ச்சு, முக்கால் வந்து தையலுக்கு. இப்போ ஷோல்டர் என்ன இருக்கோ அதை கூட அரை இன்ச்சு சேர்த்து ஆம்கோல் உயரமாக மார்க் பண்ணணும். பாடி சுற்றளவு 10 இன்ச்சு, சைடில் தையலுக்காக 1.5 இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு 7 இன்ச்சு. சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு விட்டுட்டு அப்புறம் தையலுக்கு 1.5 இன்ச்சு போடணும். மார்க் பண்ண எல்லா டாட்டையும் ஜாயின் பண்ணி விட்டுட்டு ஆம்கோல் மார்க் பண்ணி அதில் ஒரு வளைவாக ஒரு கோடு போட்டு விட்டுறணும். இன்றைக்கி 8.5 இன்ச்சு இருக்குது, 8.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பின் கழுத்து உயரம் 9.25 ப்ளஸ் 1/4 இன்ச்சு மட்டும் தையலுக்கு சேர்த்துக்கணும். இப்போ எல்லாம் மார்க் பண்ணிட்டேன், கட் பண்ண போகிறேன். அடுத்ததாக கை கட் பண்ண போகிறேன். தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். கை நீளம் 9.5 ப்ளஸ் அரை. உள்கை அளவு வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
எல்லா கைக்குமே 2.5 இன்ச்சு மார்க் பண்ணலாம். சின்னதாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டு மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் கை சுற்றளவு 5.75, சைடில் தையலுக்கு 1.5, ஆம்கோல் நம்ம பாடி சுற்றளவில் 8.5 வச்சோம், இதுலேயும் அதே போல் 8.5 தான் வைக்கணும். எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். அப்புறமா முன் பீஸ் கட் பண்ண போகிறேன். இது வந்து கிராஸ் பீஸு, கிராஸாக போட்டுக்கணும். பின் பீஸ் எடுத்து லைனிங் மேலே போட்டுட்டு பின் பீஸ் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறேன். அதே போல் ஷோல்டர்லையும் கோடு போட்டுக்கிறேன். பட்டிக்காக 3 இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கிறேன். முன் கழுத்து உயரம் 6.5 ப்ளஸ் கால் 6.75. ஊக்குப்பட்டி உயரம் 4 + 1 5. முன் உயரம் 14.5 + 1 15.5.
டாட் அளவு 3.
2.5. அது சென்டரை மார்க் பண்ணி மேலே உள்ள துணியை தூக்கிட்டு கீழே மார்க் பண்ணிடணும். இப்போ கட் பண்ணிக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கழுத்து பக்கத்தில் லைட்டாக ஒரு கட் பண்ணிக்கிறேன். பின் பீஸை எடுத்துகிட்டு அப்புறமா கட் பண்ணுங்கள். அப்புறம் பின் பீஸில் கட் பண்ணிடக்கூடாது. இப்போ எல்லா இடத்துலையும் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு பின் பீஸை எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணணும். அப்புறமா எங்கெங்கே டாட் இருக்கோ அதெல்லாம் மார்க் பண்ணி விட்டுட்டு முன் பீஸில் ஆம்கோலில் அரை இன்ச்சு உள்ளே தள்ளி கட் பண்ணணும். அதுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்து உயரத்தையும் ஜாயின் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச்சு வெளியே தள்ளி ஒரு கோடு போட்டு அதில் வளைவு போட்டோம்னா கழுத்து வந்து ரவுண்டாக வரும். இல்லை அந்த பாக்ஸுக்குள்ளேயே நம்ம ரவுண்டு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வீ கழுத்து மாதிரி ஆயிரும் நம்ம தச்சு போடும்போது. அதை கொஞ்சம் பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ லைட்டாக அதை மடிச்சுட்டு நேராக ஒரு கோடு போட்டுட்டு டாட் அளவு நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ அளந்து வச்சோமோ அதை மறுபடியும் அளந்துட்டு 3 இன்ச்சு அளந்துட்டு அதுக்கப்புறம் 1.25, 2.5ல் பாதி 1.25 அதை போட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்து டாட் உயரம் 2 + 1/2, சென்டரில் உள்ள டாட்டுக்கு 1.5 இன்ச்சு கேப்பை விட்டு போடணும். 1 பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு மேலே வச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இதை வச்சு தான் அடுத்தது நம்ம வந்து பட்டி வெட்டணும். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அரை இன்ச்சுனாலும் வைக்கலாம், 1 இன்ச்சுனாலும் வைக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். பின் பீஸு அளந்துட்டு அதுக்கப்புறம் பட்டி மார்க் பண்ணுங்கள். இது ஹூக் மாட்டுற இடம் நமக்கு ரைட் சைடில் வரணும். 3.5 + 1/2. சைடில் நம்ம என்ன வச்சு வெட்டணுமோ அதே அளவு 3 இன்ச்சு வச்சு நம்ம கட் பண்ணோம். அரை இன்ச்சு சேர்த்து 3.5 வச்சுக்கணும். இந்த வளைவு எப்படி போடணும்னா நம்ம டாட் அளவு 3 வச்சோம்னா அது கூட 1/4 இன்ச்சு சேர்த்து 3.25 வச்சு லைட்டாக ஒரு சாய்வான கோடு போட்டு வெட்டணும். அவ்வளோதான், பட்டி கட் பண்ணியாச்சு. Thank you for வாட்சிங்.